அப்படித்தானே கூட கிடக்குது. வாட்டர் பம்பு ரைக்கு
அதான் அதான் பனந்த போச்சு. வாட்டர் பம்போட தான் வைக்கிறேன்.
வாட்டர் பத்தை சொல்லிட்டு
இல்லை, நானே பிடிச்சி கொண்டு வந்தேன்.
என்ன எங்க
மஞ்சள் கொழுப்பு
அப்போ பச்சையா அவ்வளோ போயிருந்தேன்.
வெள்ளை கொழுப்பு இல்லையே, வெள்ளை கொழுப்பு.
எங்க?
ஒன்பது மணிலேருந்து பின்னேரம் அஞ்சு மணி.
ஆனா அப்படித்தான் சொன்னதான் இடையிலேயே கரண்ட் வந்துட்டு. ஆனா ஏன் இப்படி இதன்றாரு தெரியல என்ன.
எல்லாருக்கும் வணக்கம், நான் செந்துரன்.
நான் அம்மு
நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்கள்ட வீட்டாக நிற்கிறோம். வீட்டுக்கு வந்தாச்சு.
ஒவ்வொரு நாளும் போயிட்டு ஆனா நிக்கிறான்.
இல்லை, ரெண்டு நாளாக வெளியில் நின்னாங்க.
ஏ ஆ ரெண்டு நாளா வழியில நின்னாங்களே, நான் அதை மறந்துட்டேன். நான் அதான் எப்படி சுகமா இருக்கிறீங்களோ?
மறப்பீங்களா நீங்கள்?
என் வேலைகளுக்கு போறோம் இல்லையா? இப்ப
இந்த கரண்ட் இல்லை, பவர் கட்டு.
எத்தனை மணிக்கு?
ஓ காலம் ஒன்பது மணிலேருந்து பின்னேரம் அஞ்சு மணி மட்டும்.
ஆனா அப்படித்தான் சொன்னதான் இடையிலேயே கரண்ட் வந்துட்டு. ஆனா ஏன் இப்படி இதன்றாரு தெரியல என்ன.
இல்லை, ஒரு மணிக்கு பிறகு கரண்ட் வந்தால் அதுக்கு பிறகு வேலை செய்ய சரியா பஞ்சு பிடிச்சி.
அது இல்ல, அது வேலையை எடுத்தா ஒன்னும் சரியா பஞ்சு பிடிச்சிட்டா ஆளுக்கு ஏன்னு தெரியல.
அப்படித்தான் வேலை நாலஞ்சு வேலை எடுத்தேன் நான் செஞ்சு போட்டு நிற்கிறதுக்கு.
சரி, இப்ப நாங்கள் என்ன பார்க்க போறதுக்கு முன்னுக்கும் எங்க சேனலுக்கான ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். சொல்லுங்க, என்ன சாப்பாடுக்கு வந்த நீங்கள்?
என்னது
நீங்க
நாங்கள் சோறு சாப்பிடுவோம். நாங்கள் சோறு சோறு.
சோறு சாப்பிட வேற இல்லை, சோறு சாப்பிட வந்த நீங்க?
ஓ இல்லை, இப்போ நீங்கள் கறி காய்ச்சி காட்ட போகிறீங்க.
அப்ப சோறு காய்ச்ச போறீங்க. ஆஹ் என்ன கறி?
குடல் கறி.
அதாவது குடல் கறி, மாட்டிறைச்சி குடல். என்ன குடலும் கொழுப்பு ரெண்டும் தானே வாங்கினாங்க.
ஓ குடலும் ஓ குட குடலும் கொழுப்பும்.
ம் ரெண்டும் தான் வாங்கினாங்க. அதான் அன்றைக்கு வீடியோ குழம்பு காய்ச்ச போகிறோம். அதுக்கு பாருங்க என்னென்ன தேவையான பொருட்கள் எடுத்து வச்சிருக்கிறோம். இங்கே பாருங்க, வெங்காயத்தை குட்டி குட்டியாக வெட்டி வச்சிருக்கிறோம். இங்கே ரம்பையில் கருவேப்பமில்ல பெருஞ்சீரகம், கடுகு, தேசிக்காய், அங்கால ரச்சி சரக்கு தூள். இங்கே பாருங்க குடல் நல்ல வடிவாக சின்ன சின்ன வெட்டி கழுவி வச்சிருக்கிறோம். அப்புறம் இந்த பாலுக்குள்ள கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு வச்சிருக்கேன். தூள், உப்பு, எண்ணெய், இவ்வளவு தான் தேவையான பொருட்கள். இப்போ வாங்க நாங்கள் இங்கே பாருங்க, நல்ல வடிவா அடுப்பும் சூடாயிட்டு சட்டி வச்ச உடனே வாங்க எண்ணெய் விட போறோம்.
இப்போ என்ன செய்ய போறீங்க?
எண்ணெய் எண்ணெய்
ஆ எண்ணெயா?
எண்ணெய் விடுவோம்.
தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ?
தெரியல, தேங்காய் எண்ணெய், அதாவது தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் எண்ணெயா?
இந்தாங்க தேசிக்காய் நீங்கள் வச்சிருங்க சும்மா இருக்கிற நேரம்.
ஆ சும்மா இருக்க எண்ணெயா?
சரி, நாங்கள் இனி எண்ணெய் சூடாயிட்டு நாங்கள் வெங்காயத்தை போடுவோம்.
கொஞ்சம் கொண்டு
வெங்காயம், ஓ கடுகு, பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு நல்ல வடிவாக வதக்குவோம்.
எண்ணெய் சூடாயிட்டோம்.
போயிட்டு அப்புறம் இந்த ரச்சிச்சரக்கு தூளையும் போட்டு இது நல்ல வடிவாக வதக்கணும். இங்கே பாருங்க இன்னும் கலரில் வதங்குதுண்டு.
இதால் எறிஞ்சா எப்படி இருக்கு?
ம் வடிவாக இருக்கும். நீங்கள் அதை விட்டுட்டு பாருங்க,
என்னது எனக்கு சமையல் பழக்க போறீங்க போலாம் கிடாக்கு. கூடிய சீக்கிரம் பழக்கி போட்டு பேசாம இருக்க போறீங்க போலாம் கிடாக்கு.
பழகும் சும்மா இருக்கிறீங்க.
சரி, இது கொஞ்ச நேரம் நல்ல வடிவா வதங்கட்டும். வதங்கினோன்னா பார்ப்போம். சரி, இங்க பாருங்க, நல்ல வடிவா வதங்கிட்டு வதங்கி நல்ல வடிவா வந்துட்டு இனி நாங்க என்ன செய்ய போறோம்?
வதங்குது வெங்காயம். குடலை போட போறோம்.
குடலை போட போறோம். ஆனா முதல் தடவை அண்டை தான் குடல் கறி காய்ச்சிட்டேன். ஒரு நாள் நான் காய்ச்சினது இல்லை, எனக்கு தெரியாது. ஒரு நாளும்
என்ன தெரியா? குடல் தெரியாது, இல்லாட்டி காய்ச்சி தெரியாது.
காய்ச்சி தெரியும். ஒரு நாளும் இன்னும் காய்ச்சி பழகையில. இன்றைய தான் ஃபர்ஸ்ட் டைம் காய்ச்சுறேன்.
ஆ
என்னமே வருவதோ தெரியாது.
என்ன மாதிரி வரும்? வரையத்தானே வரும். நீங்கள் எல்லாம் படியா காய்ச்சக்கூடிய நீங்கள் தானே.
அதுதான் பார்ப்போம் என்னமே வருவதோ தெரியாது. சரி, இங்க பாருங்க, என்ன வடிவா இருக்கணும் குடல் போட்டோன்னு. ஆனா என்ன கொழுப்பு போட்டோன்னா நான் குண்டா வந்துட்டு என்ன இல்ல கரையாது.
கரையுது, கரையாது.
கொழுப்பு காய்ச்சல் வந்து
பாத்தீங்களா மாமானு காதிய. சரி, அங்க கொஞ்சம் தண்ணி விட்டு இது நல்ல வடிவா அவிஞ்சு வந்தோன்னா பாப்போம் தூள் போடு.
கொழுப்பு குண்டாரு என்ன
சரி, இப்ப பாத்தீங்கன்னா நல்ல வடிவா அவிஞ்சு வந்துட்டு. மாமா என்ன செய்றீங்க?
கிண்டுறேன்.
ஆஹ் கிண்டுறாருங்க பாருங்க, நல்ல
இந்த
எனக்கு தானே.
வடிவா.
குடலை சாப்பிட வரணிலேருந்து கூப்பிடுறீங்களே, அதுவும் நூறு ரூபாய் குடலை சாப்பிட்றது.
அதுதான். சரி, நூறு கிராம் உங்களுக்கு பாத்தீங்களா செஞ்சு
இங்கே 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 வேணும். இங்கே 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 நூறு ரூபாய் தான் பெறும் குடல்.
இங்கே அரை கிலோ குடல்.
நீ அடிச்சு தேவையில்லாங்க இதில் மிச்ச காசு
அப்படி போலாம் கிடக்கு.
உண்மையா அரை கிலோ.
அப்படிதான் கொடுத்து விட்டேன்னா என்ன செஞ்சாரு யாருக்கு தெரியும்.
ஆள் அடிச்சு
இங்க இவரேன் வந்தவர் யார் நீங்க?
அது நூறு ரூபாய் குடல் சாப்பிட எத்தனை வருவீங்க?
அடுத்து நாங்க தேவையான அளவு தேங்காய் பால்.
குடலை விட தேங்காய் பால்லாம் கூட கூடாது,
இல்ல அது கொஞ்சம் தான் படுறது,
மிச்சமாக குடிக்கிறது
மிச்சம் குடிப்பேன் நான். நீங்க வச்சு குடிக்கிறீங்களா?
எங்களுக்கு வேண்டாம்.
ஆ சரி, அடுத்த உப்பு உப்படுங்க செந்திர.
உப்பு உப்பு எடுங்க செஞ்சிடும். அப்படி இல்லாட்டி உப்பு உப்பு எடுங்க செஞ்சிடும்.
ம்
நான் கடைசியில்
அதுக்கு பேர் உப்பு.
அடுத்து தேவையான அளவு உப்பு.
நீ தேவையான சட்டியில் போட்டுருவீங்க.
சரி, அடுத்தது தூள் போடுவோம். என்ன?
உடனேயும்
ஓ, தூளுடனே போடாம இப்ப போடுறது?
இல்லை அந்த வத்தாத
நாலண்டைக்கு போடுவோம், சாப்பிட்டு முடியும்.
ஆ ஓ, நாளண்டே போடும்.
வத்தணும் ஏதோன்னு சொல்றது இல்லை.
தூள் போட்டால் தான் பத்துறது. அடுத்து தேவையான அளவு தூள்.
தேவையான அளவு ஒரு பானை ஃபுல்லாக சூளை போடுவோம்.
ஆ
ஒரு போத்தல் உள்ள.
தேவையான அளவு பானை புள்ள
ஓ
அன்னைக்கு பிறகு குடல்ன்ற பேர்ல கொண்டு வந்து வீடியோ எடுத்து இது உங்கள் வீடியோக்கு தன் மெயினா கூப்பிட்டாங்களோ.
நீ வேடியோ தான் கூப்பிடுறீங்க எவ்வளோங்கிறாக்கு அவசரப்பட்டு வந்துட்டேன்.
சரி, நீங்கள் சாப்பிட கூப்பிட்டாங்க.
இந்த வேலையாலேயும் இப்போ வேலை செய்யலும் பவனிக்கப்புறம் ஆனால் நான் போக மாட்டேன்.
ரைட், இங்கே பாருங்க, ஒருக்க வந்து பாருங்க, நல்ல வடிவா இருக்குல்ல என்ன பார்க்க.
ஆனால் வாசம் வாசம் தான் இருக்குது, வாசம் தான் இருக்குது. குடலை விட கொழுப்பு வடிவாகிறது.
ஓ, என்ன இங்கே
மஞ்சள் கொழுப்பு தானே,
அப்போ என்ன பச்சையாக கொழுப்பு வரும். என்ன கதை?
அதுதான் அது இப்படித்தான்.
வெள்ளை கொழுப்பு இல்லையே. வெள்ளை கொழுப்பு
எங்க இருக்கு வெள்ளை கொழுப்பு?
வெள்ளை பெயிண்ட் அடித்தா வெள்ளை கொழுப்பு.
அதுதான் அப்படின்னா
இது பாருங்க, கொழுப்பு குடல் வடிவாத்தான் இருக்கு. கொழுப்பு நல்ல நல்ல கொழுப்பு போட்டு.
குடல் வடிவே. ம்
நான் செய்தேன் வாங்கினா அப்பதான் பார்த்தா
அதுதான் நீ. ஆனால் நீங்கள் கால் கிலோ ரச்சியை வாங்கிட்டு கூட கொஞ்சம் அடிச்சுட்டு இதில்
உண்மையா. அப்ப அரை
உண்மையானதான்.
என்ன என்ன நாளை காட்டு நான் போக விட மாட்டேன் கடைக்கு.
கிலோ அப்ப இது ஒரே நாள் வெட்டுற பஞ்சில் எறிஞ்சிட்டால தெரிக்க.
இருக்கா? ஆ சரி, அப்படி
ம்
சரி, அப்படி நான் ஒன்று மறிக்க மாட்டேன்.
எறிய மாட்டா.
ஆனால் உண்மையாக கொஞ்சம் குடல்லானே நம்ம நாளைக்கு நாங்கள் இதுக்காண்டி இருக்கா போத்தாமானு.
ஓ போய் செக் பண்ணா ஒரு ரயில் ஒன்று
அதுக்கு என்ன செக் பண்ணினா போச்சு.
அதுதான்
செக் பண்ணல, நாங்கள் செக் பண்ண போகிறோம்.
செக் பண்ணுங்க.
இது நான் நல்ல வடிவாக கொதிக்கட்டுமே. என்ன கொதிச்சுட்டு ரக்க சரிதானே?
ம் கொதிக்கும் போது முன்னுக்கு
ஏன் இப்படி சொல்றீங்க? அந்த அடுப்பு
அடுப்புல எரியறத காலையில காத்துக்கு இதோ
அதுக்கு தெரியாது.
அது நீல கலர்ல எரியுது. அப்ப
அதே இதோ ஒரு அடுப்பு, இது ஒரு கொதியல்.
இங்க எங்கட அடுப்பு பெட்டி காய்ச்சா கோவம் வந்து நெருப்பு சுடும் வந்து தானே.
அது அங்க சுட்டுட்டு போகுது.
அதுதான்
ஆனா இந்த ரஜ்ஜில கொமிஷன் அடிச்சாக்கள காலில் சுடலைன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் உண்டு.
அதுதான்
அப்புறம் ரஜ்ஜி கடைக்காரனை தான் சுடும்.
ரஜ்ஜி கடை காணுறதா ரஜ்ஜி வாங்கியிருந்தாலும் தான் சுடும்.
ரெண்டு பேரும் அடிவாடுங்க அப்படியே. இது நாங்க நல்ல வடிவா அப்ப கொதிச்சோன்னா பாப்போம் என்ன.
ஓ
ம் சரி, இங்க பாருங்க நல்ல வடிவா கொதிச்சு வந்துட்டு.
ஓகே,
இங்க பாருங்க செந்திரன், நல்ல கொழுப்பு என்ன வடிவா இருக்குன்னு என்ன உண்மையாவோ?
நல்ல வாசமாவும் இருக்குதானே?
சரி இந்தே அதுதான் உங்களை பற்றி எல்லாம் தெரியும்.
உண்மையா தானே? நான் பொய் சொல்றேன் தெரியும் தானே? அதானோ
சரி நாளைக்கு ரைட். அடுத்து நாங்கள் இங்கே பாருங்க தேசி புளி இறக்க போகிறோம். அப்போ தேசி புளியும் விடுவோம் என்ன
விடுங்கோ.
பாருங்கோ என்ன வடிவா விடுறேன் நண்டு.
காணும் தானே, கணக்க விடாங்க, ஒரு புளிக்கும் இல்லை.
இல்லை கொஞ்சம் என்ன கொழுப்புக்குள்ள கொஞ்சம் தேவைப்படும்.
அப்படியோ
ம் ரைட், நாங்கள் இனிமே
சாப்பிடக்க பார்ப்போம்.
பார்ப்போம். எல்லாம் ரெடி ஆகிட்டேன்னு சாப்பிட பார்ப்போம். சரி இப்போ பார்த்தீங்களாண்டா நல்ல வடிவா சாப்பாடு ரெடி ஆயிட்டு.
ம்
இவர் எங்க பண்ணாங்களே? ஏன் வந்த நீங்க?
நாங்கள் இந்த குழம்பு வாட்டப்ப மட்டும் ரெக்க வந்தோம்.
ஏன் ரெக்க வந்த நீங்களோ?
ஓ தண்ணியா இருக்குன்னு சேர்ந்து வந்து அதான் பார்த்தேன்.
அப்படித்தானே கூட கிடக்குது பாட்டப்பம் மட்டும் ரைக்க.
அதான் அதான் கனத்தை போச்சு. வாட்டப்பம் மட்டும் தான் ரெக்கும்.
அதுதான் உண்மை. பாட்டப்பத்தை சொல்லிட்டு நம்பி
இல்லை நானே பிடிச்சி கொண்டு வந்தேன்.
பிடிச்சிக்கிறது.
நானே ஒரு வாட்டப்பம் தான்.
நீங்கள் இப்ப ரைக்கத்தான் போறீங்க இன்றைக்கு.
அதான் வந்தேன் நான் வைக்கிறதுக்கு.
சரி ஏன்மா வந்தாங்க? உடல் கறி அந்த
வேற
பாட்டப்பம் ரைக்க
சந்திரன் போன் பண்ணணும் போல இருக்கு.
இவ்வளோதையும் தெளிவாக சொல்லியும் பிள்ளைங்க எங்களுக்கு ஏன் வந்த நீங்கள்
பாட்டப்பம் ரைக்க போயிட்டா உலகம் வேற ரைக்கிற
அடடையா
வாட்டப்பம் தான் வைக்க போகிறோம்னா எங்களை நாங்களாம் இதை போட்டு தாக்க போகிறோம்.
வாட்டர் பம்பு
அதுக்கு தான் வந்துருக்கிறார் போட்டு தாக்குறதுக்கு ஒருக்கா.
ம்
நீங்க போட்டு போடாங்களா தாக்குறக்கு?
பொறுங்க தாக்குவோம். அதுக்கு முன்ன சொல்லுவோம் என்னென்ன தாக்க போறாருன்னு.
ஆ ரைட்டு.
ஆ சொல்லுங்க.
சரி அதுக்கு இப்ப என்னென்ன சாப்பாடு செஞ்சு கண்டு பாப்போம் வாங்க. இங்க பாருங்க கீரிச்சம்பா அரிசி சோறு, இங்கால பருப்பு வெள்ளைக்கறி, இங்கால வெங்காய சம்பால், இங்கால குடல் கறி குழம்பு.
முட்டைக்கு போனாங்களோ முட்டை இல்லை,
வெங்காய சம்பளம் இல்லை வெங்காயம் வெட்டி போட்டு ஆ உப்பு போட்டால் வெங்காய சம்பளம் நீங்கள் எடுத்து கொள்ளுங்க.
இல்ல தூள் உப்பெல்லாம் போட்டு தான் நாங்க. இல்ல இதெல்லாம் போட்டு நான் மற்றது ஒன்றும் இல்ல உண்மையா.
இல்லை தயிர்
முட்டைக்கு போனாங்க நாலு கடைக்கு சேர்ந்துரும். போனவர் ரெண்டு நேரம் வடிவா தெரியும்.
கோழி இல்லையா முட்டை இப்போ இல்லையா கோழியும் இல்லையா?
அதுதான் அதனால சரி நாங்க இப்ப சாப்பாடை போடுவோம்.
ஒன்றும் இல்லையா?
இல்லையாமே நீ கொமிஷன் அடிச்ச நீ இல்லை கூட எல்லாம் முட்டையிலே அடிச்சியோ தெரியாது.
நான் போடுறேன்.
முட்டை வாங்கினதான் அடிக்கிறது.
மாமாவுக்கு காணும்
என்ன இதோ இது சாப்பிடணும்னா வேலைக்கே போயிருப்பேன்.
காணுமே
போடு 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 காணும் காணும்
அந்த
காணும் காணுங்க.
காணும்
படத்துல போடு போடு என்ன ஓட்டுறான்ட்டு
காணும். போதும் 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 வடிவேல் செந்து என்ன செந்தில் போதும் போதும்
சரி வேற
போதும் போதும் போதும்.
என்னடா அதான் இருக்கு.
அதான் இருக்கு.
அங்கே வீடியோ எடுக்கிறது அவர் அப்படியே ரெண்டு சாப்பிடுது.
அது
என்ன காக்கில கூட எத்தனை பேர் பங்கட போறீங்க?
இல்ல இல்ல இது எனக்கு நான் சாப்பிடுறேன்.
அட
இல்லை என்ன உங்களுக்கு அது
ஆனால் பருப்பு கறி வடிவா தாங்கடா.
யார் காய்ச்சினது?
காய்ச்சினத
அப்போதான் கொஞ்சம் உண்டை கூட
காய்ச்சினால் வடிவு தானே.
பக்கத்துல தான் படிக்குது.
ம் பக்கத்துல நின்றாலும் படவில்லைன்னு பார்த்தா வந்தாலும் படவில்லை.
அதான் கொஞ்சம் அந்த அஞ்சாயிரத்துக்கு வராது. ஆனால் வெங்காயச்சம்பல் கொஞ்சம் படிவாக தான் எனக்கு. அப்போ தான் கொஞ்சம் உண்டடை போடுவான்.
அது சோப்பு தானே வெங்காயம்.
இல்லை கொஞ்சம் உண்டடை போடுவான்.
ஏன் நான் கொஞ்சமா போடுறேன் நான் பாத்தீங்களோ?
சரி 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 க போதும் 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 போதும்
ஒரு ஒரு தரத்துக்கு வெங்காயத்தை காணில்ல அதுக்குள்ள.
இல்ல நான் நிறைய மேல சாப்பிட போறீங்கன்னு பாப்போம். இந்த
ஆ போதும் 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 போதும்
போதும் போதும் நேரம் அப்படித்தான் ப்ரோ.
போதும் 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 இல்லை போதும் போதும் போதும்.
நீ போதும் போதும்னா வேணும் வேணும்ன்ற மாரி.
இல்ல போதும் போதுமாண்டா விட்டுருவேன்.
ஏ சரி இவ்வளோதான் போட்டு சரி சாப்பிட்றேன்.
ரைட், காணும் காணும்.
சரி சரி சாப்பிடுங்க.
இல்லை காணும் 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 காணும்.
சரி காணும் சாப்பிடுங்க இல்லாட்டி.
அந்த கோப்பைக்கு அது தனி கொழுப்பு மட்டும்தான் அந்த கோப்பைக்கு போயிருக்கு.
அந்த கோப்பை வேண்டாம் என்ன பண்ண அது கொழுப்பு காணாது.
ரைட் பாருங்க உங்களோட சாப்பாடு என்ன வடிவு.
ரைட் ஒன்று சாப்பிட்டு பார்ப்போம் ஒன்றுக்கு. ஐயோ வாய் ஊறுதே சாப்பாட்டை கண்டு ஒன்று.
ஏன் சாப்பிடு பார்த்துட்டு தான் தெரியும்.
இது ஏன் போடுற நீங்கள்?
இது வாசத்துக்கு ரொம்ப இல்லை.
பாஷம் பாஷம்
சிக்கன் சிக்கி ஏய் இது சரி எனக்கு காய்க்கக்கூடாது.
இது இதோ ம்
வேலையை சாப்பிட்டு வேலையை முடிக்கணும்.
என்னமோ வாட்டை பத்த ரச்சிட்டு வேலைக்கு போகணும் அப்படித்தானே?
வாட்டை பத்திரம் வைக்கணும்.
வந்த வேலையை பார்க்கணும் முதல்.
சரி சாப்பிடுங்க.
வேலைக்குள்ள கூப்பிட்டாங்க பாட்டை பண்றீங்க
அதுதான்
ஆனால் நல்லா இருக்கும் சிந்துரம் கூட பிரச்சனை சாப்பிட்றது.
என்னது?
ம்
ம்
சந்திரன் கூப்பிட்டு இதான் வந்து நான் மிஸ் பண்ணாலும் சந்திரன் கூப்பிட்டா வருவேன்.
அந்த அந்த ரத்தம்
அதுதான்
நான் என்னடா செக் பண்ணுறேன்.
அதான் சாப்பிடுவேன்.
சாப்பிட்டு பாரு அஞ்சு நிமிஷம் நான்
அவர் அந்த ரத்த வர என்ன கொஞ்சம் விருப்பப்பட்டு சாப்பிடுவாரு என்ன?
ரத்தம்
ம் மாமா இந்த ரத்த வரைய நிறைய ஒரு ஒரு பார்த்துருக்கணும் என்ன மாமா?
ரத்தம் நல்லா இருக்கும்.
ஓ நல்லா இருக்கு.
என்ன போட்டிருக்கு நான் பார்க்குறேன் கூட.
பார்க்க இல்லையே,
டைம் இல்லை, நோ டைம்.
அது ஒரு பிஸி ஆகும்.
பிஸியில் பார்க்கல இல்லை. வீடியோ பார்த்தோன்னா கூட அந்த இது பார்க்கல, கமெண்ட்ஸ் பார்க்க.
ஆ எப்படி இருக்கு மாமா? ஒன்றும் சொல்லாம சாப்பிடுங்க ரெண்டு பேரும்.
நல்லா இருக்கும். நல்லா இல்லாட்டி நல்லா இருக்குன்னு நான் சொல்லுவேன். ப்ரோ கூப்பிட மாட்டேன். சந்திரன் நான் காணாத கண்ட மாதிரி சாப்பிட்றேன்.
நல்லா
சாப்பாடு விஷயம் என்ன அப்படிதான் கொஞ்சம்.
மதிய டைம் இல்லைப்பா.
மதிய டைம் என்ன காய்க்க கூடாதோ? ஆ நல்லா இருக்கேன். நானும் முண்டை தான் முதல் தடவை சமைச்சேன்னா நல்லா இருக்கு.
கொண்டைக்கு நின்று.
இக்கீடம் போய்
ம்
ஆனா என்ன கொஞ்சம் உப்பு கூடணுமா இருக்கும்.
கொஞ்சம் என்ன
ஆ
சந்திரன் என்ன கட்டம்
ஆனா உண்மைக்குமே நான் நடுகலம் சமைச்சா
வேறு லெவல் தர உனக்கு வாய் ஊறுது போல இல்லையா? நான் ஒரு வாரம் அந்த கேமரா காலை பிடிக்கிறவையே பார்க்க விட்டு சாப்பிடாம பாவம் தானே.
அதுதான் பாவம் தானே. சரி விடுங்க.
உங்க வாய் ஊறுதுன்னு ஆ ஆ இங்கே
அவள் வாய் ஊறுதா பிரச்சனை.
வேண்டாம்.
இங்கே ஆ சொர்க்கமாக இருக்கு
சாப்பாடோ?
சாப்பாடில் சாப்பிடும்போது.
ம் ம்
ஆனா உண்மைக்குமே நான் நெடுகலம் என்னதான் சமைச்சு கொடுத்தாலும் சந்திரன் ஒரு உரையுமே சொல்ல மாட்டார். அப்படியே சாப்பிடுவார் பேசாம.
ஏன்னா அவனுக்கு தெரியாது வாயை சொல்கிறேனே இல்லை,
எடுத்துடு
அது பழகிட்டு. நீ சொல்ல உண்டாக்கான என் மனைவி எது போட்டாலும் டேஸ்ட்டாக தானே இருக்குமெண்டு.
சொல்ல வந்தா முந்திட்டீங்க நீங்க.
அட
ஏன்
ஒரு என்ன கதை இருந்த கதை எங்க
குடல் என்னத்துக்கு நல்லது?
என்ன கதை இருக்காங்க
ஏன்
சாப் சாப்பிட்றது
சாப்பிடலாம்.
அடடியா குடல் என்னத்துக்காண்டி நல்லண்டா?
வயிற்று நோக்கு, நெஞ்சு நோக்கு, வேற என்ன இருக்கும்?
வயிற்று நோக்கு நல்லதா
வேற என்னத்துக்கு வேணாம்?
தெரியல எங்களுக்கு. உண்மையான நல்ல சத்தன்னு மட்டும் தெரியும்.
இவ்வளோ தான் இவ்வளோ தான் தெரியும். ஆனால் வயிற்று நோக்கு நல்ல சொல்லுவாங்க.
ஓ உண்மை.
இந்த உடம்பு நோய் அது அதுக்கான நல்ல கூட
நெஞ்சும்
உடம்புக்கு கூட நெஞ்சு நோக்கு
ம்
கேள்வி.
நெஞ்சு நோக்கு நல்லதுன்னு சொன்னீங்க.
எல்லா எல்லா நோக்கும் நல்லா சரி விடு.
ம் உண்மைக்குமே நான் கூட வயிற்று நோக்கு தானே இல்லைம்மான்னு சொல்றேன் வேணும்.
ஆ
வயிற்று நோக்கு தான் சாப்பிட்றேன்.
ம்
அது நல்லா தண்ணியாக சாப்பிடலாம். நல்லா கொஞ்சம் இந்த பதம் காணும் பிரட்டி காய்ச்சணும் நல்லா இருக்கு.
ம்
வீடியோ தான் கொஞ்சம் சாப்பிட்றாங்களா? நாங்கள் சாப்பிட விடுகிறோம் ஒரு சட்டியில் சாப்பிடுவோம். இந்த கோப்பை காணாது.
காணாதா?
ம்
காணுமன்னைக்கு
பார்க்க தெரியும் நான் யாரை எப்படி சாப்பிடுவேன் நம்மள.
அதான்
வீடியோக்காக நாங்கள் கொஞ்சத்தை சாப்பிட்டு மிச்சத்தை புறவை சாப்பிட்டா தெரியாது.
அது
அதான்
சில பேர் அப்படி தான் செய்கிறார்.
பார்க்குற ஆக்களை தெரியும் தான்.
நாங்கள் நேரடி தானே.
நாங்கள் வேணுமா மாவட்டம் சாப்பிடாத நினைச்சு தெரியும் அவளுக்கு யார் நிறைய சாப்பிடுவேணும், யார் கொஞ்சம் சாப்பிடு.
அதுதான் ஒரு ஆள் ரத்தம் அடிச்சிச்சு,
ஓ அதான் அவையில் ரொம்ப அவையில் என்னமே அவ யார் சாப்பிட்டான்னு தெரியும்.
ஒரு சட்டி ரத்தம் முடிஞ்சு.
ரத்தம் கொஞ்சம் நல்லா இருந்தது.
ஆ
ம்
அப்போ என்ன போடுவோம் போடுவோம் அடுத்த நாள்.
செஞ்சால் கைப்பக்குவம் அப்படி ஆகினா
ஆ ஓட கொடுக்கல எத்தனை கிலோ?
ம்
உங்களை கல்யாண நாள் வருது, ஆனால் ரத்தத்தை செய்யுங்க வாரம்.
வர போறீங்களா கேளுங்க.
நாலு நாலண்டே கல்யாணம் நாள் வாங்க செந்துரன்.
ஓ
ஆ
நாலண்டே கல்யாணம் நாள் ரத்தத்தை போடுவோமா இல்லை என்ன சிக்கனை போடுவோம் இந்த முறை?
வராதுங்க.
நீங்கள் என்னத்தை போட்டாலும் நாங்கள் சாப்பிட ரெடி.
தானே தானே ஏ
சரி குடிக்க போகலாம். விக்கி சேர்த்தாலும் பரவாயில்ல, குடல் சாப்பிடுறது சாப்பிட்றது குடிக்கிறது. விக்கி சேர்த்தாலும் பரவாயில்ல, குடலை சாப்பிட்டு தான் தண்ணி குடிக்கிறது.
ஆனா உண்மையா நல்லா இருக்குன்னு
ம்
சந்திரன் தான் ஒன்றும் சொல்றாரு இல்ல.
அவர் அப்படித்தான்
என்னன்னு சொல்கிறது, அவ்வளோ டேஸ்டாக இருக்குது. கதைக்க விடுறதுல இழுக்குது இழுக்குது.
சாப்பிட்டு வேலை இப்போ இழுக்குதோ கவனம்.
ம்
கவனம் எழுத்து கொடுத்தா
ஒரே அடி எடுத்து ஒரே அடி எடுத்து வச்சு கேளு.
சாவிக்கு வீதவி என்ன சொல்லுங்க.
சரி.
அது நல்லா இருக்குது உண்மையாக.
உண்மையா நல்லா இருக்கு.
நல்லா நான் கூட சாப்பிட்றது இல்லை.
ஆ அப்ப ஆனா பாத்தீங்கன்னா இதுக்காண்டி உண்மையிலேயே நல்லா தான், உண்மையாவே நல்லா தான் இருக்கு போல இருக்கு.
ரத்தம் சாப்பிடுவேன், ரச்சி சாப்பிடுவேன், குடல் பெருசாக சாப்பிடுவேன்.
ஏனண்டா மாமா ஒரு நாளும் போய் சொல்ல மாட்டேன். அவர் ஒரு அரிச்சந்திரன் அதான்.
கருப்பாக இருக்கிறவன் போய் சொல்ல மாட்டான்டா. என்னடா லாஜிக்கு
ஆ கூட கொஞ்சம் பொரிச்சிருந்தா நல்லா இருந்துக்குமே. பொரிச்சிட்டு
இதுதான் உனக்கு பெரிய விஷயம் இல்லை. உனக்கு குடல் பொரிச்சு ம்
ஐயோ உண்மையிலேயே நான் பொரிச்சேன் நான் கூட. ஓ
பொரிச்சீங்க நீ.
அப்படி பொரிச்சலுக்கும் குடல் எடுத்தா இதில் காய்க்கலாம் வேறு.
ம் எங்கே பொரிச்சீங்க?
இல்ல ஆனா அது கொஞ்சம் தான் பொரிச்சேன் நான் கிடக்கு உள்ளுக்கு.
எடுத்து ஒரு எடுத்து
இருங்க.
அது உனக்கு இல்லை ஒழிச்சு வச்சவள்.
பாருங்க,
உனக்கு
இல்ல இல்ல நான் மறந்துட்டேன்.
நான் பதினாறு பொடின்னு நான் குடல்
அதுதான் கால் கிலோ மாதிரி இருந்திருக்கு. எடுத்து வச்சு போட்டு அவனை பேசி கொண்டு சொட்டுக்க சொல்லி போட்டு அவனை இருநூற்றம்பது.
அவள் அவள் மறந்துட்டான்.
சரி, நாங்க நல்ல வடிவா சாப்பிட்டு களைச்சி போட்டோம். என்ன மாமா?
அதை கேளாதான் பயிர் ஃபுல்லாகி
ஏன் அடடே அப்படி புல்லாயிட்டாங்க மாமாவுக்கு சாப்பிட்டு. செந்திரனுங்க போட்ட
செந்துரன் சமிக்க போட்டான். ஓடி ரன் பண்ணிட்டு வேற அப்புறம் சமிக்க விடுறது.
செந்திரன் திடீரென ஒரு அலுவலாம் அவசரமாண்டுட்டோன்னு போயிட்டார் விட்டுட்டு எங்களை முடிக்க சொல்லிட்டு. சரி, அப்ப நாங்க இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். இந்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி நீங்களும் கூட விட்ட கூட காய்ச்சி பாருங்க. நல்லா இருந்தா கமெண்ட் பண்ணுங்க, இல்ல கமெண்ட் பண்ணுங்க.
உயிரோட இருந்தா சந்திப்போம், உயிரோட இருந்தா சந்திப்போம். பாய்.
பாய். சரி, ஆனா பொரிச்ச நான் என்னம்மா காட்டுங்க. நான் பொரிச்ச பொரியல் இருக்கு.
ம் பாருங்க.
ஓ ஏ நம்பா சிக்ஸ் பை
பொரிச்ச நான் மறந்துட்டேன் தர.
நல்லா கொடுக்க முடியும்.
நல்லா இருக்கு.
வேறு லெவலில் இருக்கு.
ம் thank thank thank.
கருப்பாக இருக்கிற ரொம்ப சொல்ல வேண்டாம் கேளா.
அதான் அதுக்காண்டியே கேட்பேன்.
ம் சில பேர்
ம் செந்திரனை பாருங்க, எல்லாரும் இப்ப சாப்பிட்ற வழியா
ஏ நான் என்ன வித்தியாசமாக சாப்பிட்றேன். நானும் பைக்காக சாப்பிட்றேன்.
சைலண்ட் சைலண்டா சாப்பிட்றீங்களா? அதான்
அந்த இனத்தை காட்டெல்லாம் அந்த இனம் இல்லை.
அதான் உங்களோட சொந்தக்காரர்.
சொந்தக்காரன் இல்லை இல்லையா?
இரவுலாம் பேர். ம் இரவுலாம் திடீர் அது.
இருக்கு இருக்கு.
இரவுலாம் கண் தெரியுது அவருக்கு. இரவுல கண் தெரியுதுன்னு சொல்லி சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன என்ன பண்றேன் சந்திரன்?
ம்
அது ரெண்டு மூணு இனத்துக்கும் இரவுலாங்கன்னு தெரியும்.
ஆ எனக்கு தெரியும் என்னென்ன என்னத்துக்கு. நான் ஒரே ஒரு எண்ணம் தான் தெரியும் வௌவாலுக்கு.
ஆ முத்துல அப்படி சொல்கிறீங்களோ?
பாம்புக்கு
நான் பாம்புக்கு. மாமா
உங்களுக்கும் இரவுலாம் கண் பாடுற கூட அம்மனு
எனக்கு இரவுல கண்ணு தெரியும். ஆறு மணி மேலே தெரியா.
மாலை கண்ணு.
மாமா என்ன நேற்று ஒரு அங்கிள் ஃபோன் பண்ணினவர் உங்களை பற்றி தங்காச்சவர்.
ம் இன்னும்
உங்களை பற்றி காய்க்கல ஒரு வீட்டு வேலை இருக்குதா
ம்
ஓமா சொன்னா பார்த்தீங்களா, மறந்துட்டேன்.
செய்ய சொல்லி உங்களை பாத்ரூம் ஒன்று கட்டணுமா?
எனக்கு எனக்கும் காய்ச்சி எடுத்த ஒரு ஆள் வீடு கட்டுறோமா வந்து
ஆ ஆ இப்போ பிரச்சனை இல்லை, வேலையில் வருது.
எடுத்தாண்டைக்கெல்லாம் காய்ச்சாச்சு. இல்லை கன வேலை வந்துருக்கு.
ஆ
பாத்ரூம் கட்டணுமா?
ம்
என்ன நாங்கள் கட்டுற வீடு விட இல்லை இல்லை விட்டா இன்னும் பேர்
அதான் விடுவோம்.
அடுத்ததை விடுவோம்.
ஆ
இப்போ கடை ஒன்று ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ஆ
அதான் நடக்குங்க எடுத்துட்டு
இப்போ ஒரே வேலை தான்.
ஏதோ ஆண்ட முன்னியத்தில் வேலை செய்தா சரி.
அதான் அதான் மாமா பார்த்தாலே தெரியும் வேலையில் இன்னுமே வந்துட்டானே.
ம் கலரை பற்றி தெரியும்.
வெயில் அவ்வளோ வெக்க.
என்ன வெயில் கீரி மலையில்
அது
அது வீடு கட்டுறண்டாலே உண்மையாலே அத்தி வாரம் கட்டைக்கே வெயிலுக்கா நிற்கும், ஒன்றும் செய்யல.
இந்த மேல் மாடி இருந்தாலும் சரியான வெயில்.
ஆனா செந்திரன வேலை பா பார்க்க போனேன் ஈஸி போல இருக்கு.
அங்கே வேலை செட் வேலையில் வந்தால் தான் வெளியத்துக்கு நிற்போம்.
ஆ
இந்த நெருப்பு தானே எங்களுக்கு.
வேலை செய்கிறது எனக்கு வேலை வேலை கஷ்டமாக இருக்கிறது.
அது
வேலை செய்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்குது.
அதுதான் அதான் சரிதான்.
ஏன் வேலைன்னு வந்துட்டு வெள்ளக்காரன். ஆ
வெள்ளைக்காரனும் இல்லாட்டி கருத்த காரணம்.
நாங்கள் கருத்த ஆள் ஒரு என்ன முடி.
அப்பாடா நல்லபடியான சாப்பிடணும். சாப்பிடுறப்ப பாப்பா.
ம்.
ஆ.